கோவையில் தனிமைப்படுத்த வீடுகளில் இருந்து வெளியே வருபவர்கள் முகக்கவசத்துடன் வருவதால் அபராதம் விதிக்கப்படவில்லை என்று கோவை மாநகராட்சி ஆணையாளர் குமாரவேல் பாண்டியனின் கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மாநகராட்சிக்கு சொந்தமான 70 வாகனங்கள் மற்றும் தனியாருக்கு சொந்தமான 165 வாகனங்களில் காய்கறிகளை மக்களின் இருப்பிடங்களுக்கே சென்று விற்பனை செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கோவை மாநகராட்சி ஆணையர் குமாரவேல் பாண்டியன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மேலும் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் மழுப்பலாகவும் பதிலளித்தார். குறிப்பாக கொரோனா தொற்று நடவடிக்கையாக மாநகராட்சி பகுதிகளில் கிருமிநாசினி தெளிக்கும் பணிகள் நடக்கவில்லை என்ற கேள்விக்கு எங்கோ ஓரிடத்தில் அடித்ததாகவும் நானும் அதை கேள்விப்பட்டேன் என்றும் தெரிவித்தார். அதுபோல் கோவை மாவட்டத்தில் தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளில் இருப்பவர்கள் முகக்கவசத்துடன் வெளியே வருவதால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கவில்லை என்று அபத்தமாக தெரிவித்தார். குறிப்பாக தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளில் இருந்து யாரும் வெளியே வராமல் அவர்களுக்கு அத்தியாவசிய தேவைகளை அரசு செய்து கொடுக்க வேண்டும், அப்போதுதான் நோய் தொற்றை குறைக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவது குறித்த கேள்விக்கு அது மாநகராட்சிக்கு தெரியாது, மாவட்ட ஆட்சியருடன் ஆலோசிப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் தடுப்பூசி இல்லை என்ற அறிவிப்பால் மக்கள் தினமும் வந்து திரும்பி செல்லும் அவலம் ஏற்பட்டுள்ளதை பற்றி கேட்டதற்கு மக்கள் அதிகமாக கூடுவதை தவிர்ப்பதற்காகவே இல்லை என்ற பெயர் பலகை வைத்துள்ளதாகவும் அதனால் மக்கள் கூட்டம் அதிகரிக்காமல் எழுதி வைத்துள்ள பெயர் பலகையை பார்த்து திரும்பிச் செல்வார்கள் என்றும் தெரிவித்த ஆணையாளர் எப்போது தடுப்பூசி போடப்படும் என்பதை கூற மறுத்துவிட்டார்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்ட இந்த முழு ஊரடங்கில் பொதுமக்களுக்கு அன்றாட தேவைகளான காய்கறிகள், பழங்கள் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் எந்த விதமான தங்குதடையுமின்றி உடனடியாக மக்களுக்கு கிடைக்க வேண்டும், அவர்கள் இருப்பிடத்துக்கே சென்று சேர வேண்டும் என்ற அரசினுடைய அறிவுரைக்கேற்ப இங்கே நடவடிக்கை எடுக்கப்பட்டு நேற்று காலை மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களாலும் மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களாலும் அந்த நம்முடைய மாநகராட்சி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட வாகனங்கள் தொடங்கி வைக்கப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக நேற்று காலை 9 மணியிலிருந்து தனியார் விற்பனையாளர்கள் அவர்களுக்கு பாஸ் வழங்கப்பட்டு அவர்கள் வியாபாரம் செய்யும் இடங்களுக்கு சென்று அந்த தெருக்களில் வீடு வீடாக காய்கனிகளை விற்பனை செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. பின்னர் அதன் தொடர்ச்சியாக நேற்று மாலை முதல் வெளியூர்களிலிருந்து காய் கனிகள் வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் அனைத்து வியாபார பெருமக்களையும் தொடர்பு கொண்டு காய்கறிகளை உடனடியாக வரவழையுங்கள் என்று கூறி நேற்று இரவு முதல் இங்கே பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் எடுத்து தற்பொழுது காய்கறிகள் அனைத்தும் இங்கே மாநகருக்கு தேவையான அனைத்து காய்கறிகளும் இங்கே வந்து சேர்ந்துள்ளன. அது இன்று காலை அனைத்து இடங்களுக்கும் 165 வாகனங்கள் தனியார் வாகனங்களில் அது அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் இது இல்லாமல் உழவர் சந்தைகளிலிருந்து மாநகராட்சிக்கு சொந்தமான 70 வாகனங்களில் இந்த காய்கறிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதனுடைய நோக்கம் விலையை எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஏற்றம் செய்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இரண்டு நடவடிக்கைகள் இல்லாமல் வெளியூர்களிலிருந்து வேளாண் பெருமக்கள் அவர்களுடைய உற்பத்தி பொருட்களை, காய்கனிகளை மாநகருக்குள் கொண்டு வந்து ஆங்காங்கே விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் விலை எந்த விதத்திலும் ஏற்றம் ஆகிவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் நம்முடைய அலுவலர்களை அறிவுறுத்தி அந்த நடவடிக்கையை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். இந்த நடவடிக்கைக்கு ஒத்துழைத்த அனைத்து வியாபார பெருமக்கள் மற்றும் அலுவலர்கள், இதனை மக்களிடம் கொண்டு சேர்த்த ஊடக அன்பர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.